السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. صدق الله العلي العظيم. الحمد لله. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் சொல்லை ஏற்று நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாம் நம்மை சார்ந்த மற்றும் இந்த காணொலியின் வாயிலாக பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் ஒன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஜுமாவினுடைய சிந்தனையில், இந்த ஜுமாவினுடைய தேன்துளி என்கின்ற அமர்வில் நாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் டிசம்பர் 18 உலக அரபு மொழியினுடைய தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஒரு சமூகம், எந்த ஒரு சமூகம் அதனுடைய அந்த மொழியினுடைய தாற்பயத்தை இழக்கின்றதோ அப்பொழுது அந்த சமூகமும் அதனுடைய அந்த தாற்பயத்தை இழக்கிறது. எந்த ஒரு சமூகம் ஒரு மொழியினுடைய அந்த புரிதலை புரியாமல் இருக்கின்றார்களோ அப்பொழுது அந்த மொழியினுடைய வீரியம், அந்த மொழியினுடைய சில விஷயங்கள், கடந்த காலத்தினுடைய பல நிகழ்வுகள் எல்லாம் அவர்களிடத்தில் தங்காமல் அங்கம் அடைபட்டு சென்றுவிடும். இப்போ நீங்க ஒரு மொழி, அந்த மொழியினுடைய சாராம்சத்தை நீங்க விளங்கல, அந்த மொழியினுடைய பல விஷயங்கள் நீங்க விளங்கலைன்னுட்டா, இப்போ இதற்கு முன்னால் நடந்த பல விஷயங்களும் கடந்த காலத்தினுடைய பல நிகழ்வுகளும் உங்களிடத்திலிருந்து அகற்றப்பட்டுவிடும். எந்த ஒரு கூட்டத்தின் மீது ஒரு மொழி என்பது சுமத்தாட்ட திணிக்கப்படுகின்றதோ அப்போ அந்த கூட்டம் வேறு மொழி வந்து ஒரு கூட்டத்தின் திணிக்கப்பட்டால் இப்போ அந்த கூட்டத்தார்கள் அவர்களுடைய மொழியினுடைய கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் மறந்து விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு இரண்டு விளைவுகள் ஏற்படும். ஒன்று, தன் மொழியின் வாயிலாக அவன் வந்து சிறைப்பிடிக்கப்படுவான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேறு ஒருவன் உங்களை அவனுடைய மொழியை தூக்கி நீங்க கற்றிருக்கிற மொழியில ஒண்ணு தெளிச்சான்னு வச்சுங்களேன், உங்க மொழியை நீங்க மறந்துடுவீங்க. உங்க மொழியை நீங்க மறந்துடுவீங்க. அவனுடைய மொழிக்கு நீங்க அப்படியே கன்வெர்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்க மொழியினுடைய இருக்கக்கூடிய அந்த பல விஷயங்கள், மறைவான நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் இழக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ரெண்டாவது ஒண்ணு, அவர்கள் அதான் சொல்ல, கடந்த கால வரலாறுகள் உங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டுவிடும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இப்போ இன்றைய அரபு மொழி தினம், இஸ்லாத்தினுடைய வழிபாட்டினுடைய மொழி அரபி. ஒருவன் குர்ஆனை கற்று அதில் இருக்கக்கூடிய ஃபஸாஹத், அதில் இருக்கக்கூடிய முழு விளக்கங்களை அறிய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கெல்லாம் முக்கியம் அந்த அரபியினுடைய அந்த கற்றல் புரிதல் அவனிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், இன்னா அன்சல்நாஹு குர்ஆன் அரபியன். அல்லாஹ் சொன்னா குர்ஆனை நான் அரபு மொழியில் இறக்கி இருக்கிறோம் என்பதாக சொல்லுகின்றார். ஏன் அல்லாஹ் அரபு மொழியை இறக்கணும்? அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், லஅல்லக்கும் தஅகிலூன், நீங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்வதற்காக என்பதாக சொல்லுகின்றார். இப்போ அவ்வளவு ஒரு இலகுவான மொழி, பார்த்த உடனே புரிந்து கொள்ளக்கூடிய மொழி அந்த அரபு மொழி. சமீப காலத்தில் கூட ஒரு கணக்கெடுப்புல சொல்றாங்க, உலகத்தின் இரண்டாவது அதிக ஜனத்தொகை கொண்ட அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இரண்டு மொழி, முதலிடத்தில் இருப்பது ஒன்று ஆங்கிலத்தை குறிப்பிடுகிறார்கள், இரண்டாவது இடத்தில் இருப்பது அரபியை குறிப்பிடுகிறார்கள். இது கணக்கெடுப்புல வர்றாங்க. இப்போ ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கணக்கெடுப்பும் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் இரண்டாவது அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழி இந்த அரபி என்பதாக சொல்லுகின்றார்கள். தன் ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லி காட்டுவார், தன்னுடைய கிதாப்ல பதிவு செய்வார்கள், ஒருவன் இந்த ஷரியத்தினுடைய கல்வி, ஃபிக்ஹினுடைய கல்வி, இது சம்பந்தமான பல கல்விகளையும் அவன் கற்று ஆராய்ந்து அதனுள் தேடி மூழ்கி முத்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு அந்த அரபியினுடைய மொழி புலமை என்பது அவனிடத்தில நீங்காது இருக்க வேண்டும் என்பதாக சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, குர்ஆன், ஹதீஸ் போன்ற பல கலைகளில் அவனெல்லாம் மூழ்கி முத்தெடுக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் ஒருவன் கற்றுத்தேர வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கெல்லாம் அரபியினுடைய அந்த மொழியினுடைய அந்த பக்குவமின்மை அவனுக்கு புரிந்திருக்க வேண்டும். இது இரண்டும் இருந்தால்தான் ஒருவன் அந்த ஹதீஸ், ஃபிக்ஹ், அகீதா, கொள்கை, கோட்பாடு, இது சம்பந்தமான பல விஷயங்கள் அவனுடைய வாழ்க்கையில் அந்த அந்த அவன் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவனுக்கெல்லாம் புரிதல் வரும். சொல்லுவாங்க, ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிதாப்ல எழுதும் பொழுது, ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாப்ல எழுதும் பொழுது அடுத்து பல விஷயம் குறிப்பிடுவாங்க. சொல்லுவாங்க, அல்லாஹுவால் ரஹ்மத்து செய்யப்பட்ட மொழி அரபி. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுறான பல விஷயங்கள், அந்த அரபு மொழியினுடைய பல தாற்பயத்தை குறிவா அல்லாஹ் சொல்றானே, குர்ஆன் சொல்றானே, கோணல் மாணல் இல்லாத மொழி என்ப விஷயத்தை அல்லாஹ் பெருமைப்படுத்தி கொடுக்கிறான். அரபு மொழியே கோணல் மாணல் கிடையாது. அரபு மொழியில கோணல் மாணல். இப்போ சில மொழிகள்ல பாத்தீங்கன்னா கூட சில ஒரு உதாரணம் சொல்ல போனா ஒரு மொழி எடுத்துக்கங்க, ஒரு சில மொழிகளை பாத்தீங்கன்னா ஒரே சிங்கிள் வேர்டு தான் இருக்கும். அந்த வேர்டுக்கு வேர்டு அந்த இது மட்டும் தான் அர்த்தம் இருக்கும். ஆனா அரபு மொழியில அப்படி கிடையாது. அது தனியே ஒரு தனிச்சிறப்பு உண்டு அரபு மொழிக்கு. உதாரணமா சொல்ல போனா ஒவ்வொரு வேர்டுக்கும் கலிமான்னு சொல்லுவாங்க அரபுல, இப்படி ஹருப்புன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். இப்ப உதாரணமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா. இந்த வகினான்ற வேர்டு மூணு வேர்டு, வ கா நூன் அலிஃப், இந்த மொத்தமா சேர்த்து ஒரு மூணு வேர்டு. இந்த மூணு வேர்டுக்கு தனித்தனி அர்த்தம். வேணா இன்னும் க பாதுகாப்பாயாக, நான் எங்களை பாதுகாப்பாயாக. அப்போ இந்த மூணு வேடலை இப்படி ஒவ்வொன்னு சிங்கிள் சிங்கிள் வேர்டு, சிங்கிள் வேர்டுக்கு அந்த சிங்கிள் எழுத்து, இதுக்கு ஒவ்வொன்றுக்கு தனித்தனி அர்த்தம், ஒவ்வொன்றுக்கு தனித்தனி. ஆனா சேர்த்து பார்க்கும்போது ஒரு வேர்டு. இப்ப பாருங்க, ஒவ்வொரு இதுதான் ஒரு எழுத்து, ஒரு எழுத்துக்கு தனி அர்த்தம். ஆனா அதற்கு உள்ள இருக்கக்கூடிய பல விளக்கங்கள் இதுக்கெல்லாம் பொதிந்து கிடக்கிறது அன்பார்ந்தவர்களே. இப்ப பாருங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனதா வகினா அதாபன்னார். மூணு சிங்கிள் சிங்கிள் வேர்டு, ஆனா மூணுக்கே தனித்தனி அர்த்தம். இப்படி பல விஷயங்களை குர்ஆன் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல மற்றொரு இடத்துல சொல்லுவான், நாவிற்கு ஒரு தெளிவான மொழி, இந்த பேசக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு தெளிவான மொழி என்பது இந்த அரபி என்கின்ற விஷயத்தில் அல்லாஹ் இதை அரபி மொழியை பெருமைப்படுத்தி சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஹதீஸில சொல்லி காண்பார்கள், நீங்க அரபு மொழியை நீங்கள் விரும்புங்க. ஏன்னு தெரியுமா? அது அது என்னுடைய மொழி. ஏன்னா நான் அரபி, அது என்னுடைய மொழி, மேலும் சுவனத்தினுடைய மொழி என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அந்த சுவனத்தினுடைய மொழி என்பது அரபி. சில நபர்களோடு கேட்கலாம், நான் தான் உலகத்துல இங்கிலீஷ் படிக்கிறேன், தமிழ் படிக்கிறேன், எனக்கு வேற இந்த ரெண்டு தவிர்த்து வேற எந்த மொழியும் தெரியாதே, அப்படின்னா நான் எப்படி அரபியை நாளைக்கு கபர்ல நீங்க உன்னுடைய இஸ்லாம் என்ன, உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இறை தூதர் யார் இப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்றீங்க. போய் நான் எனக்கு தெரிஞ்சதுன்னா தமிழ் ஒரே மொழி மட்டும்தான், பின்ன நான் எப்படி கபர்ல போய் நான் பதில் சொல்லுவேன்? இப்போ அப்படிலாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த மொழிக்கு ஒரு தனிச்சிறப்பு. நீங்க கபருக்கு போயிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்களே பேசுவீங்க. சுவனத்துக்கு போயிட்டா போதும், எல்லா நபருக்கும் அவர்களே பேசுவார்கள். அதுதான் இந்த அரபு மொழியினுடைய தனிச்சிறப்பு. அப்போ ஒருவன் எந்த சுவனத்தினுடைய மொழி, பெருமானாருடைய மொழி, குர்ஆனினுடைய மொழி இந்த அரபி. அப்ப இந்த அரபி மொழியினுடைய அந்த தனிச்சிறப்பு ஒரு இட்டுக்கட்ட முடியாது. அதுதான் உமர் அலி அல்லாஹ் அவங்க ஒரு வார்த்தை சொல்வார்கள், தஅல்லமு அவுலாதக்கும் லுகத்தில் அரபியா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அரபு மொழியை கற்றுக் கொடுங்கள். ஏன்னு தெரியுமா? துசப்பித்துல் அக்ல், அவருடைய அந்த சிந்தனையை சீர்படுத்தும், அந்த அறிவை சீர்படுத்தும் என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் சொன்னாங்க, வதஸீது முரூஅத்தின், அதாவது அவர்களுக்கு அந்த மனிதநேய தன்மை அவர்களுக்கு அதிகரிக்கும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அரபு மொழியுடைய அந்த தனி சிறப்பும் அந்த தன்மையும் நாம் எல்லாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆனில் சொல்கிறான், அஹ்சனுல் ஹதீஸ், பேச்சில் அழகானது என்பதாக சொல்கிறார். பேசும் பொழுது மற்றவர்களுக்கு ஒரு அழகு, அந்த அழகை மேம்படுத்தி கொடுப்பது இந்த அரபு மொழி. சில மொழிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சில சில அர்த்தம் இருக்கும். தமிழ்னு எடுத்துக்கிட்டா இனிமையான அந்த மாதிரி அர்த்தம் கொடுக்கக்கூடிய இருக்கும். ஆனா அரபு என்கின்ற மொழிக்கு அர்த்தம் எழுதுகிறார்கள், அது தெளிவான மொழி என்பதாக சொல்ல. அந்த அரபு என்கின்ற தெளிவு என்பதாக அரபு அந்த பொருளாதாரத்திலே போடுகிறார்கள். அப்போ ஒரு தெளிவான மொழி, மற்ற நபர்களுக்கு மிக எளிதாக புரியக்கூடிய அந்த மொழி என்பது இந்த அரபு மொழி என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ குர்ஆனினுடைய மொழி அரபி, சுவனத்தினுடைய மொழி அரபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மொழி என்பது அரபி. நாங்கள் மறுமையில் நாங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்வோம். எந்த மொழியில் என்று கேட்டால் அரபு மொழியில் சொல்வோம். நாளை கபராளிகள் அந்த மலக்குமார்கள் எல்லாம் நம்மிடத்திலே கேள்வி கேட்கும் பொழுது நாமல் எல்லாம் அவர்களுக்கு எந்த மொழியில் பதில் கொடுப்போம் என்றால் அரபு மொழியில் கொடுப்போம். ஆக ஒட்டுமொத்தமாக நாளை மறுமையினுடைய வாழ்க்கைக்கு நாமல் எல்லாம் பயன்படுத்த போகின்ற ஒரு மொழி இந்த அரபி. ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதன் வாயிலாக நாம் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், அரபு மொழியை நீங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். அரபு மொழியை நீங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்து, ஏன்னா பெருமானார் தானே பேசினாங்க அரபு மொழியை, இப்ப அவருடைய சுன்னத்து தானே. இப்ப அரபு மொழியை பேசுவது என்பது பெருமானாருடைய ஒரு தனித்திருந்த சுன்னத்து என்பதாக இமாம் மக்கள் கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அரபு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த அரபு மொழி அவ்வளவு ஒரு இனிமை இருக்குது. அதான் சொல்லுவாங்க பெரியார்கள் வார்த்தை சொல்வார்கள், குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு இனிமை, அதை கேட்டவர்களுக்கு ஒரு இனிமை, அதை கேட்டு தன்னுடைய உள்ளத்தில் ஏந்தி இருப்பவர்களுக்கு ஒரு இனிமை. அப்போ இதெல்லாம் இருப்பது ஒரு அரபு மொழியில் தான். அப்போ இத்தனை ஆண்டு காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் அதற்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் பேசிய மொழி இந்த அரபி. ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அரபு மொழியை நீங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த அரபு மொழியை அதன் மேல் ஒரு பற்று வைத்துக் கொள்ளுங்கள், அதன் மேல் அன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற நல்ல செய்தியோடு இந்த காணொலியின் வாயிலாக பங்கேற்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்கின்ற துஆக்களோடு உங்களுடைய துஆக்களையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.